பிள்ளைகளை சோறு சோரம் மாட்டேன். ஏண்டா ஒரு ஆள் ஏழாட்டி மடத்தாக்க செய்து கொடுக்கணும். அது பொம்பளை சோரம் இருக்கிற நாங்கள் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுக்கும். இப்போ ஓடி பார்த்தீங்கன்னா நாங்கள்
இப்ப என்ன நம்பிக்கையெல்லாம் வந்து சேத்தனி அப்படிதான் கொண்டு இப்போ மானண்ணாக்குனா என்னது கொடுக்குறேன் சாயா.
வீட்டை சாய் சாயா
அதாவது வந்து காலமை டீ கொடுத்தாச்சு. இப்போ பிளேன் என்னம்மா வேலைக்காரருக்கு தானே.
ம் கைக்கு வரும் வரும் பண்ணுவாங்க. பெட்ரோல் பம்ப் விட்டு பார்ப்போம். நம்பர் 1 பெட்ரோல். ஓ, அனைவருக்கும் வணக்கம். நான் சுமன். அதாச்சும் இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அக்கா வீட்டுக்கு பக்கத்து மதுரை பின்னால் நிற்கிறேன். 2 நாளாக நான் வந்து வீடியோ போடல. அதுக்கு வந்து காரணம் நிறைய இருக்குது. நாங்கள் வேலை செஞ்சோன்றிருக்கிற வீடு இருக்குது தானே, அந்த வீட்டை வந்து தென்னங்குத்தி பிரட்டை இருந்தது. உண்மையாக வந்து பிரட்டினவங்க பிரட்டி போட்டு 7 ஆண்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த சரியான தென்னைக்கு வந்து சரியான வேராக இருக்குமெண்டு. அப்போ நான் என்ன ஒரு அண்ணையும் சேர்ந்து தான் பிரட்டினது. அது கொஞ்சம் எனக்கு கை தோளும் இந்த கையும் வந்து தூக்கவே இயலாது. அப்போ உழைவுன்னு சொன்னால் அப்படி வெட்டி எறியணும் மாதிரி ஒரு உழைவு. அப்போ தாங்க முடியாமல் போயிட்டு அப்போ அதனடியால் வீட்டில் இருந்து கொஞ்சம் ஃபுல்லாக எல்லாம் போயிட்டு வீட்டை இருந்து மருந்தும் எடுத்து 3 ஸ்ப்ரே வாங்கி அடித்து அடித்து இன்றைய கொஞ்சம் சுகமாக இருந்தது. அப்போ இன்றைக்கு வந்து திங்கட்கிழமை. இந்த நாள் வந்து உண்மையாக எல்லாருக்குமே நல்ல ஒரு நாளாக அமைய வேணும். அன்னைக்கு கொண்டு இன்றைக்கு கொஞ்சம் பேர் வேலை செஞ்சோன்னு இருக்கணும் அங்கே. அப்படி அந்த அத்திவாரம் உடைக்கிற வேலை இருக்குது. அங்கே அந்த மதில் கட்ட போகிறாங்க. அதுக்கு தான் அந்த தென்னங்குத்தி எல்லாம் பிரட்டி பிரட்டி கொடுத்துட்டு வந்தாங்க. அப்போ அளவாங்க தேவைன்றபடியால் அக்காவிட்ட வந்து நிற்கிறேன். அளவாங்க எடுத்து கொண்டு போகணும்னு சொல்லி. ஓகே, இந்த அளவாங்க எடுத்து கொண்டு கொடுத்துட்டு அங்கேயும் வேலை இருக்குது. அங்கே வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அப்படி கேட்க எனக்கு வந்து ஒரு இன்ஜின் வேலை ஒன்று வந்திருக்கு. அந்த வேலையும் வந்து செய்ய வேணும். அப்போ அதையும் வந்து செய்கிறத பார்த்து கொண்டு மற்றது வந்து வெளியிலோட போக இயலாத சூழ்நிலையில் இருக்கிறோம். நான் என்ன சொன்னால் வேலை சரியான வேலையும் மற்றது வந்து உங்களுக்கு தெரியும் தானே, வேலையே இருக்கத்தக்கன வெளியிலோட போக இயலாது. அதனடியால் இதையே ஒரு வீடியோவாக கவர் பண்ணி போட்டு கொண்டிருக்கிறோம். ஓகே, எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது நீங்கள் எங்களுக்கு தர ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு வேலை செய்கிற மாதிரி தான் வீடியோ வந்துட்டு இருக்கும். அதுக்கு பிறகு தான் நாங்கள் வெளியில் போய் ஏதாச்சும் ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் ரசித்து பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு வீடியோக்களை போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ அங்கே போயிட்டு பார்ப்போம். நான் சொன்ன தென்னங்குத்தி இது அந்த இதுலேருந்து தண்ணியில் தண்டி எடுத்து குத்தி இது சின்னதாக கிடக்கு. அடுத்தது உங்களோட பெருசு. ஓகே, பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கல் கொஞ்சம் உடைச்சி கொடுக்க வேண்டி இருந்துச்சு. அதில் உடைச்சி கொடுத்துட்டு தென்னம்பேர் எடுத்ததையும் பார்த்துருப்பீங்க தானே, எவ்வளோ ஆழமாக எடுத்ததை தோண்டி.
சைக்கிள்லாம் கஷ்டமான வேலை, அது சரியானது. இப்போ இங்கே வேலை செஞ்சோன்னைக்கே எனக்கு வந்து இன்ஜின்கார் வந்து கால் பண்ணி கொண்டிருக்கிறாங்க வேற சொல்லி, இது மேசன் வேலை செய்கிற ஆக்கள்கிட்ட தானே செஞ்சு நான் கூட நின்று கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தது. இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜின் வேலை செய்ய போனோம். இன்ஜின் வேலை செய்து போட்டு தான் மறுபடியும் இங்கே வர வேண்டியாக இருக்கும். உண்மைக்குமே இந்த தென்னம்பேர் தோன்ற அன்றைக்கெல்லாம் 2-3 படிகள் வந்துட்டு 3 பேர் வந்துட்டு செய்யலான்னு திரும்பி போயிட்டாங்க. நானும் என்ன ஒரு அன்னையும் தான் தனியாக நின்று கிளப்பி எடுத்துனாங்களா. அதுக்கு வந்து அனுபவம் போகணும் ஒரு வேலை செய்கிறதுக்கு. ஓகே, நான் இப்போ இனி இன்ஜின் வேலை செய்கிறத பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ செய்ய போகிற இன்ஜின் வந்து இதுதான். இதுக்கு வந்து கொண்டு வந்து வச்சது. இதுக்கு ஒரு சாமான் மாற்ற வேணும். அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், உள்ளுக்குள்ளே தான் போய் தேடி எடுக்க வேணும். பார்ப்போம். ஓகே பாருங்க, இதுக்கெல்லாம் அதுக்கு உலகத்துக்குள்ளேயும் சாமான் இது அதுக்கு இருக்க தேடி எடுக்க வேணும். இது தேடி எடுக்க ஒரு நாள் ஆப்போஸ். எவ்வளோ இதாக இருக்குன்னு எல்லாம் கராச்சி ரெண்டு ஒழுங்கானது ஒன்று இல்லாதபடியால் இப்படி கிடக்கு. இதுக்கு இருக்கிற ஒவ்வொரு சாமானுமே வந்து மிக பொறுமதியான சாமான் தான். ஆனால் என்ன செய்கிறது, தேடி எடுப்போம். வீடியோ எடுக்கிற கூட இன்றைக்கு ஒரு ஆக்களும் இல்லை. அதனடியால் நான் தான் தனியாக இப்படி எல்லாத்தையும் தண்டி கொண்டிருக்கிறேன். பார்ப்போம். இதுதான் எங்களுக்கு தேவையான சாமான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எடுத்து கொண்டு வந்துட்டு இதில் ஒரு ஆணி பூட்டி பார்த்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துருக்குறேன். அதாச்சும் வந்து இதில் 3 த்ரெட் வரும். இந்த 3 த்ரெட்டும் சரியானதாக இருக்க வேணும். இனி அதே மாதிரி இந்த 3 எல்லாம் ஹீட் பண்ணி தான் கலட்ட வேணும். கலட்டி இந்த துண்டு தான் எடுக்க வேணும். இதை எடுத்தான் பூட்ட போகிறேன். இந்த பூட்டிட்டு நீ அங்கே மேசன் வேலை செய்கிறாங்களோ அதையும் போய் பார்க்க வேணும். அந்த சாப்பாடு டைம் வந்தோன்னா கடையில் போய் சாப்பாடு எடுத்து கொடுக்க வேண்டிய வரும். பார்ப்போம். சரி பாருங்க, அன்றைக்கு நான் வந்து இதை வந்து கேஸால் தான் கொளுத்தி கலட்டினேன் ஹீட் பண்ணி. இப்போ இதை பெட்ரோல்லாம் ஊற்றுறேன். வீடியோ வந்து மோனிகா எடுத்து கொண்டிருக்கிறான். இது என்ன பெட்ரோல்? ஓஃப் புக் கண்டிட்டு மோனிகா என்ன. ஓகே, நீ உள்ளுக்கு அப்படியே எரிஞ்சு கொண்டு வர கலட்டி எடுக்க சரி. கைக்கு வெறும் பெருமண்டு வாங்க பெட்ரோல் பம்புட்டு பார்ப்போம். நம்பர் 1 பெட்ரோல் ஒன்று. ஓ வருதுதான்.
ஓ கலட்டி போட்டு.
பாருங்களா அப்படி இடி பெட்ரோல் ஊற்றி இதண்டை புக் புக் கண்டடி.
இன்ஜின் இதுதான் அப்படியே எரிஞ்சு கொண்டு இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இல்லை 4 ஆணி வரும். 4 ஆணி எங்கள்கிட்ட 4 முடைஞ்சிட்டுது. இப்போ இது என்ன இப்படி தான் செட் பண்ணணும். ஆணி அப்படியே பொறுத்துட்டது இல்லை. இதில் இந்த வர ஆணி பொறுத்துட்டதால வேலைப்பாடு அதிகம்தான்.
நிப்பாட்டுறேன்.
ஓகே, இதுக்குள்ளே வச்சு அடிக்கணும். வச்சு அடிக்க தான் ஆணி உடைஞ்சிட்டு.
நிப்பாட்டுறேன்.
ஓகே, நீங்கள் ஒரு மாதிரி கலட்டி எடுத்துட்டேன். ரெண்டு மவுண்ட் இது இந்த அப்படியே கலட்டி எடுத்தாச்சு. இதான் எங்களுக்கு முக்கியமான தேவை. இதை இனி ஹீட் பண்ணி போட்டு திருப்பி தட்டி இதில் கிடக்கிற முன் மவுண்டு கலட்டணும். இந்த வீடியோ மெக்கானிக் வேலை செய்கிற பார்த்துருப்பீங்க. இந்த பைலன் சாப்பிட்டு எதுக்கு வரும் இந்த இன்ஜினில்? இதுக்கு தான் இது வச்சு போட்ட போகிறோன்னு சொல்லுங்க பாப்போம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, இது எதுக்கு வருமன்றது. என்ன நான் கலட்டையில் அந்த பார்த்துருப்பீங்க. பார்த்தாக்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க, இது இதுக்கு தான் வருமன்ற மாதிரியா.
இல்லை, போயிருக்கலாம் தான், நான் போகல.
அதுதானே சும்மா தொடர்ந்து
இப்போ தொடர்ந்து செய்வது செய்து பார்த்தா தான் தெரியும். வேலையும் நான், ஆனால் வேலை சம்பளம் தருதுகள் எல்லாம்.
கூலி வேலை என்று சொல்கிறதானே இவ்வளோ கஷ்டம் உண்மையாக தெரியுமோ?
மற்றது வயது 60ஆச்சு.
பின்ன என்ன, நீங்கள் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறீர்கள் இல்லை?
அதான் லீவ் இல்லை, வேறு வேலையும் இல்லை. இதைத்தான் என்ன
தொடர்ந்து நீங்கள் காண்ற நேரம் ஃபுல்லாக செஞ்சோண்டே இருக்கிறீங்க இல்லை வேலை?
செய்து நான் சில நேரம் 2-3 வேலை செய்வேன் தம்பி. ஒரு வேலை செய்துட்டு அப்படி அப்படி செய்கிறனால தான் ஏதோ கொண்டு என்ன?
சரியா? உண்மை உண்மைதான். சரியா ஆ போட்டேன்.
ஓ சரி ஐயா.
ஓகே, அன்றாடம் நான் செய்யும் வேலையிலே தான் பாருங்க. இப்போ வேலை செய்கிற இடத்துக்கு வந்து செய்கிறோன்னு நிற்கிறாங்க. தண்ணி இல்லைன்னொன்னே இப்போ தண்ணியெல்லாம் வந்துட்டேன். இப்போ தண்ணியெல்லாம் வந்த இடத்துல இன்னும் ஒரு எங்களோட அப்பா ஸ்தானத்தில் ஒரு ஆளை கண்டன். உண்மையாக அவன் சொல்லி கொண்டு போகிறார். வாழ்க்கையில் வீட்டுக்கு இன்றைக்கு வேலை லீவ் எடுத்து நின்றானா, லீவ் எடுத்து நின்றும் தான் தான் தண்ணி அள்ளி கொடுக்க வேண்டிய இல்லாமல் காலம் மாறி போயிட்டுதுன்னு சொன்னார். முந்தி இருந்த பிள்ளைகள் இதுக்கும் இப்போத்தைய பிள்ளைகளையும் பார்க்க சரியான இதாக கிடக்குன்னு சொல்லி உண்மையாக கவலைப்பட்டு கொண்டு போகிறார். இது தங்களுக்கு பிறந்ததுலேருந்து சாகும் வரைக்கும் கஷ்டப்பட வேண்டிய என்று சொல்லி கடவுள் எழுதி வச்சிட்டாருன்னு சொல்லி. ஓகே, அவரோட சேர்ந்து கதைச்சேன். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் வந்து எல்லாருமே வந்து வளமையாக தண்ணி எடுப்பாங்க. சும்மா கடையில் வாங்குகிற மினரல் வாட்டரை விட இது வந்து நல்லா இருக்கும். உண்மைக்குமே நல்ல சுத்தமான தண்ணி. ஓகே, இது வந்து கற்கோவளம் ஒரு கோயிலுக்கு முன்னுக்கு தான் இந்த கிணறு அமைஞ்சிருக்கு. அது நல்ல தண்ணி, உண்மைக்குமே நல்ல தண்ணி, ஹெட்கோளம் ரோட்டுக்கிட்ட. ஓகே, அதனுடைய இங்கே இந்த எடுத்துக்கொண்டு நான் இந்த மோடி சைக்கிள் நிற்கிது போகிறோம், போயிட்டாங்க பார்ப்போம். ஓகே, இங்கே வேலை செய்கிற இடத்துக்கு தண்ணி கொண்டு வந்துட்டேன் நான். உள்ளே நீ வச்சுட்டு சாப்பாடு எடுக்க போகணும். இல்லை கடைக்கு டவுனுக்கு சாப்பாடு எடுக்க போகிறேன். போயிட்டு வந்து பார்ப்போம். இங்கே செய்ய வேண்டிய வேலையை ஒவ்வொரு டைம் பார்ப்போம். ஓகே, சாப்பாடு கட்டுறதுக்கு வந்துட்டேன். முஸ்லீம் ஹோட்டல், முஸ்லீம் ஹோட்டல் இதுதான். இங்கே தான் கட்டி கொண்டு சொன்னாங்க. இங்கே தான் சாப்பாடு நல்லா இருக்குமா என்று சொல்லியிருந்தாங்க. தங்களுக்கு பிடிச்சிருக்கண்டு. அப்போ இங்கே வந்துட்டேன்னு கட்டி கொண்டு போகிறாங்க. பார்ப்போம். ஓகே, இங்கே தான் சாப்பாடு எடுக்கணும். கோல சாப்பாடு சொல்லியாச்சு, மீன் பாஸ் சொல்லிட்டேன். ஓகே, இந்த சாப்பாடு வந்து எடுத்தாச்சு. எப்படி அம்மா வீட்டு எடுக்க போகணும். போயிட்டு வெல் கிடச்சரி நேரம் வந்து 1:05, 1:30க்குள்ளே சாப்பாடு கொண்டு போகணும். ஓகே, அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அம்மா வீட்டை வந்து நான் இப்போ அம்மா வீட்டை வேற ரெண்டு ஏன் அம்மா வீட்டை வந்து அம்மா வலிச்சுட்டு வா சாப்பிட்டுட்டு போக சொல்லி அனுன்ற லொல்ல பார்த்தீங்களா, ஏன் வந்த நீ என்ன தண்டி என்னன்னு கேட்டுக்கொண்டு நிற்கிறார்.
ஏன் அம்மா விட்டு வந்தேன்? என்னது காலேஜ்? அப்படிதான் பின்ன கேப்பேன் தானே.
இங்கே அப்படியே சாப்பிட்டுட்டு போகட்டாமண்டா போல சாப்பாடை போட்டுட்டு ரெடியாக இருக்கிறேன். என்ன அனு மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்து கதைக்கிறாள்.
சரியா?
இப்போ என்ன சொல்ல புரியுது?
மறைந்திருந்து பார்க்கும்
பாட்டு படி என்னோட பாட்டுப்படி.
வர்ற குரல் சரியில்லை.
அனு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையை ஆட்டி ஆட்டி கொண்டிருக்கிறாள். அனுவுக்கு வந்து என்னென்னு சொல்கிறது, அனுவுக்கு வந்து இப்போ பிள்ளை பிறந்த காலத்துல இருந்து பிள்ளையோடையே போய் கொண்டிருக்குது.
குலுக்கி வச்சு ஆட்டி கொண்டிருக்கிறேன். பொழுது குழந்தையோட போகுது, குழந்தையோட போகுது.
என்ன பொழுது ஃபுல்லாக குழந்தையோடய போய் கொண்டிருக்குது. அதனடியால் தான் எங்களோட ஒரு வீடியோவில் வாரி என்றா கூட எந்த நேரமும் என்னன்னு சொல்கிறது, இந்த நார்மலாக வீட்டில் இருக்கிற உடுப்புகளோட நிற்கிறபடியால் வரையில்லாத சொல்லுவாங்க.
வருவேன் வருவேன் நாளை. அதுதான் பிரச்சனை.
இப்போதைய கொடி அதில் நிற்கிறாள், வரையில்லாது காட்டில்லாத நிலை.
காட்டுதான்
அது ஏன் தெரியுமா? மேக்கப் பண்ணல.
மேக்கப் நான் ஒரு நாள் மேக்கப் பண்றது எல்லாருக்கும் தெரியும்.
அப்போ லிப்டிக் அடிக்கிறீங்க.
நான் வந்து ஃபவுண்டேஷன்
ஓகே, மாமா வேட்டாண்டு ஏஞ்சி வந்து சொல்லி கொண்டு நிற்கிறேன் அம்மா சொல்லி. ஓகே, இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு நானும் அங்கே போக வேண்டியதான். என்ன? ஓகே
ம்
சரி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அம்மாவிட்ட வந்து நிற்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அனு பிளேண்டி போடுறதே நான் யாவோ அனு இப்போ எல்லாம் வந்து இங்கிலீஷ் தான் தெரியுமா, தமிழ் இல்லையா?
யா யா தமிழ் தெரியாது. தமிழ் தெரியும். இப்போ மானண்ணாக்கு என்ன கொடுக்குறேன்?
பாருங்க சாயா.
சாயா. அதாவது வந்து காலமை டீ கொடுத்தாச்சு, இப்போ பிளேன். என்னம்மா வேலைக்காரருக்கு தானே?
ம் அதான்
அதான் காலமை டீ கொடுத்தனாங்க. இப்போ வந்து பிளேன்ட்டு கொடுக்குறோம். ஏன் நீங்கள் ரொம்ப ஆத்துறீங்கன்னு நினைப்பீங்களோ? ரொம்ப ஏன் ஆத்துறேன்டா இங்கே முட்டை மிச்ச ஆக்களுக்கு இங்கே கொடுக்குறாக்கு,
எங்க
அம்மாக்கள் அக்காக்களை கொடுக்குறாக்கு. எல்லாரும் வந்து சாப்பிட்டது இப்போ தானே. இப்போ பிளேண்டி வேணுமாண்டுச்சுன்னா இப்போ அவைகளுக்கெல்லாம் பிளேண்டி. என்னால் இந்த ரெண்டு சொக்கையும் தூக்கி ஆற்றுலா கிடக்கு. ஏன்னு சொல்லுங்க அப்பா, கடைக்குது.
அதான்
இது என்ன இது? இதுதான் எந்த சுடு தண்ணி போத்த நான் தம்பி பிறக்கிறதுக்கு வாங்கினான். இப்போ விட்டு தரேன், எனக்கு இந்த போத்தை கொண்டு வந்து தரணும்.
கொண்டந்தரன் மகளை யோசிக்காத,
ஒருக்கா நான் குடிச்சு பார்க்கணும் இல்லை இப்போ காணுமோட்டு
குடிச்சு பாரு, ஒரு கிளாஸில் விட்டு குடிச்சு பாரு.
இனி குடிச்சு பார்க்கணும். யார் ஆத்தி நண்டு கேட்டா அண்ணன் கொண்டு சொல்ல landan குக் இல்லைண்ணா.
அதான் நீங்கள் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ குடிச்சு பார்க்குறேன்.
இனிப்பு இனிப்பு கொஞ்சம் இல்லை, அள்ளி போடுவோம் சீனியை.
என்னண்டு அள்ளி போடப்போ சரி போட்டு.
நான் உண்மையாக வந்து தேத்தனியில் ஆத்தைக்கு ஒரு நாளும் குடிச்சு பார்க்குறேன். இந்த வேலைக்காரர் சரியில்லை, அப்புறம் என்ன நினைப்பினா?
இங்கே தம்பி கூட ரெண்டு வேலையும் செய்கிறாங்கல்ல, என்ன அது
ஓ, ஆத்திராக்களுக்கு நீட்டாக ஆற்றி கொடுக்கணும்.
Okay okay.
சரியா? சரி, நீங்கள் என்ன வேலைக்காரர் பிள்ளையர் என்ன பின்னமே நம்ம ஆளை டீ கொடுத்தா இப்போ பிள்ளைன்ட்டு அவங்களாம் கேட்பாங்க.
ம் அனு இப்போ இவ்வளோ ஒளிஞ்சிருக்கிறேன். அனு எப்போ ஒரு வரப்புறேன் சரியா கிடக்கு. ஆக்கள் நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்குது.
என்னையோ நான் வருவேன் இப்போ இல்லை, தம்பி கொஞ்சம் வளரட்டும்.
ம்
வேணா ஒரு வயசு வரட்டும் தம்பிக்கு.
எப்போ ஒரு வயசு ப்ரோ
வார நான் இடக்கடை ஏன் வார எனக்கு என்ன யூடியூப்ல வாரக்கு தம்பி வீடியோல எல்லாம் நிற்கிறேன்.
அனு அதான் பெறப்புறம் யூடியூப்புக்கு.
சரி, அப்படியாண்டு இல்லை, அந்த எனக்கு வந்து இப்போ கொஞ்சம் தம்பி அழுகுற கூட அதுக்காக
உண்மையிலே யோசிச்சு பாருங்க, இப்போ அணுவை கேட்டாலே தெரியும் நான் எவ்வளோ பாடுபடுறேன். இண்டையில இப்போ கொஞ்ச நாள் நேற்று வந்தாலும் தோல் மூட்டு பலி என்ன அதுதான் உள்ளதுக்கெல்லாம் எனக்கெல்லாம் மசாஜ் பண்ணி தண்டி அந்த மூணு ஸ்ப்ரே இங்கே கிடந்தது எல்லாம்
அதுதான் அம்மா ஏழு சவரத்தை பெற்று விட்டவா.
ஏ
ஏழு பிள்ளைகளை சோறு சவர மாட்டேன். ஏன்டா ஒரு ஆளுக்கு ஏழு ஆட்டியும் அடுத்தாக்க செய்து கொடுக்கணும். அது பொம்பளை சோரம் இருக்கிற நாங்கள் செய்து கொடுப்போம்.
செய்து கொடுக்கணும். இப்போ ஓடி பார்த்தீங்க, நாங்கள்
இப்போ என்ன நம்பிக்கையெல்லாம் வந்து சேத்தனி ஆத்தி தான் ஒன்று
வீட்டை போனேன், வீட்டை போவேன், அங்கே ஒரு தரம் இல்லை, அப்படியே வந்தேன்.
மூன்று பேரை காணுமே காணும்
ஓய் மூணு பேரை காணுமே, 1.5 கிலோ விட்டுட்டு
காணாது காணும். இது பெரிய கொத்தான்
பெரிய கொத்தான கொத்தான பாருங்க, பெரிய கொத்தான்.
இது பெரிய கொத்தா, அது காணாட்டி சரி விட்டுருவோம். ஏன்னா காணாம வரக்கூடாது, கூடி ஊத்தினாலும் பரவாயில்ல, காணாம வரனாலும் வரக்கூடாது. நான் அப்படித்தான் சாயாவும் கூயாம என்னண்டாலும் சரி.
சாயா தானே குடிக்க மாட்டாங்க.
இந்த போத்துல மறக்காம கொண்டு வந்தா.
கண்டிப்பாக மறக்காம கொண்டு வருவேன். ஓகே, இதோடு சேர்த்து அவைகளுக்கு வந்து அடை கேக்குன்னு சொல்லுவாங்களே,
ஓ, அதாவது வந்து பனங்களி கேக், அது பழைய காலத்து கேக்.
வெண்ணங்களை கேக், அதுவும் மாய கொண்டு போக போகிறேன். ஓகே ஓகே, இந்த பிளேண்டி கொண்டு வந்துட்டேன். எனக்கு குடிக்க வேண்டிய நான் கொடுப்போம். வாங்க, ஒன்று குடிக்கலையே பிளேண்டி 6 போகுது. சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் வேலை முடிஞ்சுது. வேலை முடிஞ்சு எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டேன். பார்த்தா இனி வந்து இப்போ என்ன சும்மா நிற்கல. இப்போ இதில் இருக்கிற இன்ஜினை வந்து செஞ்சு வச்சுட்டேன்னு சொன்னால் சார், கொஞ்சம் ஃபைலன் சாஃப்ட்வேர்லாம் எடுத்து வச்சுக்கேன். செஞ்சால் எனக்கு வந்து நாளைக்கு வேலை இல்லாமல் இருக்கும். அப்போ அதனடியால் நாளைக்கு அங்கே கூட போய் வேலை செய்து கொடுக்கலாம் தானே என்ற ஒரு இது ஒன்று இருக்குது. அப்போ அதனடியால் இந்த வேலையை இப்போ நான் இரவோடு இரவாக முடிச்சிடுவேன். இந்த வீடியோ எல்லாம் எடிட் பண்ணி, அதுவும் ஒரு வேலை தான். எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி அது எல்லாமே ஒரு வேலை தான். அதோட எல்லாம் முடிச்சிட்டு தான் அப்படி 7, 8, 8 மணியாக இதெல்லாம் முடித்து வீடியோவில் எல்லாம் இதன்ட்டு வீடியோ எப்படியும் அப்லோட் பண்ண 9 மணி ஆகும். இதில் வந்து ஒரு வேலைகளும் வந்து போய்கொண்டு இருக்குது. இனி அது மட்டும் இல்லை, இப்படி வந்துட்டேன். இவங்களுக்கு வந்து பாருங்க தூங்கி கொண்டு நிற்கிறாங்களா. இப்போ டைம் டாக்டர்கிட்ட கொண்டு வந்து உட்காந்து போகணும். ஒவ்வொரு வேலையிலும் விடிஞ்சா என்ன மாதிரி பொழுது போகுதுன்றது உண்மைக்குமே தெரியாது. ஒரே வேலை தான், இங்கே ஏதோ ஒரு வேலை சந்திச்சு கொண்டே இருக்கும். மற்றது இப்போ செய்கிற வேலைகளுக்கு சரியான முறையில் எல்லாத்தையும் செய்ய வேணுமே என்ற ஒன்றுக்காகவும் நான் அப்படித்தான் வேலையண்டா ஒவ்வொன்றையும் வந்து கரெக்டாக யோசித்து எந்த வேலையாக இருந்தாலும் சரி, என்னட்ட பொறுப்பாக எந்த வேலையை கொடுத்தாலும் நான் அதை சரியான முறைக்கு யோசித்து எப்படி கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போகிற அளவுக்கு செய்யணும்னு நினைக்கிற ஒரு ஆள். ஓகே, அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்தது. இப்போ இதோட வந்து நானும் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ கருத்துக்கள் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.